ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா 4 டாப் 1000 ரூபாங்க. 4 டாப் 1000 ரூபாய்க்கு ஒரு லெகின் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 4 டாப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கா பிராண்டட்கான டாப்ஸுங்க. உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499. நம்ம கொடுக்க போகிறது 4 டாப் 1000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் பாருங்க. அது கூடவே உங்களுக்கு அழகான உங்களுக்கு லெகினும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். நல்ல உங்களுக்கு குவாலிட்டியான லெகின்ஸ் எல்லாமே கலர் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கலர்ஸும் இருக்கு. ஃப்ரீயாக லெகின் கொடுக்கறதுக்காகவே உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாருங்க. லெகின் கலெக்ஷன்ஸ் டாப்ஸ் எடுக்கிறவங்களுக்கு லெகின் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காகவே எல்லா கலெக்ஷன் எல்லா கலர்ஸான லெகின்ஸுமே வந்து இறங்கியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ்க்கான கலெக்ஷன் தான். எஸ் சைஸ்ல என்னென்ன மாடல்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். டாப் அக்யூரேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் சைஸ்ல என்ன உங்களுக்கு மெஷர்மெண்ட் வருமோ சேம் அதே மெஷர்மெண்ட் தான் உங்களுக்கு டாப்ல வரும். உங்களுக்கு நான் இப்போ லென்த் உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட் பண்ணி காமிச்சிடறேன். இது வந்து எஸ் சைஸ்க்கான சைஸ் தான் பார்க்க போகிறோம். எஸ் சைஸில் எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வருது, 18 இன்ச்சஸ் வருது எஸ் சைஸில். சுற்றளவு ஃபுல்லாக பார்த்தோம்னா உங்களுக்கு செஸ்ட் சைஸு 36 இன்ச் உங்களுக்கு செஸ்டோட சைஸ் வந்துடும். 36 இன்ச்சஸ் வந்து பஸ்ட் சைஸ் வந்துடும். எஸ் சைஸ்க்கான உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு, எஸ் சைஸ்க்கான கலெக்ஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டரி டிசைன் உங்களுக்கு செமையாக இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. பக்கா பிராண்டட்கான கலெக்ஷன். எது வேணுமோ அதை நீங்கள் நல்லா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இது கூட உங்களுக்கு காம்போவாக நீங்கள் எந்த இதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் ஒரு 4 பீசஸ் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அவ்வளோதான். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறையாவே இருக்கு. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வீடியோ அது ஓகேனா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நம்ம லெகினும் உங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா எம் சைஸ்க்கான உங்களுக்கு மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். எம் சைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ட் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 19 இன்ச்சஸ் வந்துடுது. 19 இன்ச்சஸ் வந்துடும். 38 இன்ச் வந்து உங்களுக்கு பஸ்ட் சைஸ் வந்துடும். அக்யூரேட்டாக 38 இன்ச்சு வந்துடும். இது எம் சைஸ்க்கான கலெக்ஷன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு பட்டன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஒரு mustard colour, peach colour, sky blue colour, ஒரு எல்லோ ஷேடு, அப்புறம் டார்க் பிங்க் கலர் மாதிரி.
இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள். நீங்கள் இதில் எது வேணுமோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி 1000 ருபீஸ் மட்டும்தான் உங்களுக்கு. நாலு டாப் 1000 ருபீஸ் மட்டும்தான் இது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் சேம் வந்து உங்களுக்கு 41 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். பஸ்ட் சைஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பஸ்ட் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு வரும். எல் சைஸு 20 இன்ச்சஸ் வந்துருச்சு. 21 வந்துருச்சு உங்களுக்கு. 21 இன்ச்சஸே வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு 42 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பஸ்ட் சைஸ் வந்துருச்சு. 42 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு எல்லில் பஸ்ட் சைஸ் வந்துருச்சு. செம்ம யூனிக்கான கலெக்ஷனுங்க. டக்கு டக்குன்னு ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எது பிடிச்சிருக்கோ அது டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பாதாம் எல்லோ, ஒரு ப்ளூ, ஒயிட் வித் பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலர் காம்பினேஷன். இது வந்து உங்களுக்கு pink with ash and white இந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான யூனிக் கலெக்ஷனுங்க. காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர்க்குலாம் செம்மையான ஆப்டாக இருக்குங்க உங்களுக்கு. நாலு டாப் உங்களுக்கு ஒன்லி 1000 ருபீஸ் வித் ஒரு லெகின் ஃப்ரீ. உங்களுக்கு நாலு டாப் 1000 வித் உங்களுக்கு லெகினோட ஃப்ரீயாக உங்களுக்கு காம்போ வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸ். எக்ஸல் சைஸ் பாருங்க. பிராண்டட் சைஸ்னால் நல்லா பெரிய சைஸாகவே கொடுத்துருக்காங்க. எக்ஸல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பஸ்ட் சைஸ் வந்துருச்சு. 22 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பஸ்ட் சைஸ் வந்துருச்சு. அப்போ 44 வந்து உங்களுக்கு பஸ்ட் சைஸ் வந்துருச்சு. இங்க பாருங்க, ராணி பிங்க் கலர்ல செம நீட்டான கலெக்ஷனுங்க. அவ்வளோ லுக்கா இருக்கு. உங்களுக்கு காலேஜ், உங்களுக்கு ஒரு ஒர்க்குக்கு இதுக்கெல்லாம் செம்மையா இருக்குங்க. இதுல கலெக்ஷன் பாருங்க. 4 டாப்ஸ் 1000 ருபீஸ். ஒர்த்தா இல்லையான்னு நீங்க வாங்கி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். இந்த கலெக்ஷன் எல்லாம் நல்லா போட்டு ரஃப்யூஸ்க்கு அடிக்கலாம். அந்த அளவுக்கு தட்டு தட்டுன்னு தட்டலாம். அவ்வளோ வந்து சூப்பரான கலெக்ஷன். அதுவும் இந்த வெயிலுக்கு செம்ம சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்துங்க. அவ்வளோ கிளாத் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கையில பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி குவாலிட்டிங்க. நீங்கள் அயன் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. அப்படியே நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நாலு டாப் 1000 ருபீஸ் வித் உங்களுக்கு லெகினோட உங்களுக்கு ஃப்ரீ காம்போ வந்துருங்க. இதுல உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்க ஒரு டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட். உங்களுக்கு இதுல எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது என்ன சைஸ்னா எக்ஸல் சைஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கலருங்க. உங்களுக்கு ஒயிட் கலர்ல வந்து ஹாஃப் ஒயிட் கலர்ல உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா உங்களுக்கு செஸ்ட் போர்ஷன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது செஸ்ட் சைஸ் என்னன்னு பார்த்தலாம் நம்ம. உங்களுக்கு அக்யூரேட்டா உங்களுக்கு வந்து 23 வருது. 23 அப்படின்னா உங்களுக்கு சுற்றளவு 46 அப்படியே அக்யூரேட்டா வந்துருது. உங்களுக்கு செஸ்ட் சைஸ் வந்து 46 அக்யூரேட்டா வந்துருது. இங்க பாருங்க, செம்ம நீட்டான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிற கலெக்ஷன் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான யூனிக் பீஸுங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர்ல light pink, lavender colour, dark peach colour. இது எல்லாமே XXL சைஸ்க்கான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வித் ஃப்ரீ லெகினோட வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸலுக்கான சைஸ், ட்ரிபிள் எக்ஸலுக்கான சைஸ் பாருங்க. எவ்வளோ அழகா பெரிய சைஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம நல்ல டெய்லி வந்து இந்த மாதிரி டாப்ஸ்லாம் போட்டால் ரொம்பவே நீட்டான லுக் இருக்கும். நம்ம ரொம்பவே ப்ரெசன்டபிளாக இருக்கலாம். வீட்டில் கூட நம்ம இந்த மாதிரி டாப்ஸ் வியர் பண்ணால் அவ்வளோ வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா லைட் கலரு. இது ட்ரிபிள் எக்ஸலுக்கான சைஸு. ட்ரிபிள் எக்ஸல்ல உங்களுக்கு வந்து இது உடம்பு அளவு எவ்வளோன்னு பார்த்துடலாம். அக்யூரேட்டாக வந்துடுது. 24 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக வந்துடுது. அப்படியே உங்களுக்கு 24 டபுள் பண்ணோம்னா 48 இன்ச்சஸ் வந்துடுது உங்களுக்கு. செஸ்ட் சைஸ் உங்களுக்கு 40 இன்ச்சஸ், 8 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக 48 இன்ச்சஸ் வந்துடுது உங்களுக்கு. இது வந்து ட்ரிபிள் எக்ஸல்கான கலெக்ஷன். உங்க செஸ்டோட சைஸ் வந்து உங்களுக்கு 48 வந்து இது வந்துடும். செஸ்ட் போர்ஷன் உங்களுக்கு 48 இன்ச்சஸ் வந்துடும். செம அழகா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ல உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ. இது பாத்தீங்கன்னா லைட் உங்களுக்கு மெரூன் ஷேடு. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் கலர்ல. எல்லாமே செம்ம செம்ம கலெக்ஷனுங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க பிடிச்சிருக்கவங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் எக்ஸல்கான சைஸ்ல உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸல்கான லெகினே வந்துருவாங்க. அதுவும் உங்களுக்கு ஃப்ரீயா தான் வச்சு கொடுப்போம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கேட்டீங்கன்னா சைஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸல்கான சைஸ், ட்ரிபிள் எக்ஸல்கான லெகின் சைஸும் உங்களுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம பார்க்கறது 3 பீஸ்க்கான செட் கலெக்ஷனுங்க. இது எம் சைஸ்க்கான சைஸுங்க. எம் சைஸ்ல உள்ள கலெக்ஷனுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம் சைஸ்ல இந்த ஒரு பீஸ் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலு பாட்டம் ரெண்டுமே வந்துரும் உங்களுக்கு 3 பீஸ் செட்டில். இதோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்லி 550 ரூபாய் மட்டுங்க. 550 ஒன்லி. பாருங்க எவ்வளவு அழகான கலெக்ஷன். நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷன் வேறே போடலாங்க. 550 ரூபாய் மட்டும் தாங்க. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்லி 550 மட்டுங்க. நெக்ஸ்ட் இது பாக்குறேன் பாருங்க. நல்லா பியூர் காட்டன், மல்மல் காட்டன்ல பேண்ட் வித் ஷாலோட வந்துரும். டாப் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மல்மல் காட்டன்ல செம்ம யூனிக்கா இருக்குங்க. எம் சைஸ் மட்டும்தாங்க இதுல இருக்கு. இதோட ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒன்லி 600 மட்டும்தான். ஒன்லி 600. இப்போ கொடுக்கறது எல்லாமே ஆஃபர் பிரைஸுங்க. நல்லா பாத்துக்கோங்க. ஒன்லி 600 மட்டும்தாங்க. பேண்ட்டு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையா இருக்கும். நல்லா பெரிய சைஸ் ஷாலு. இங்க பாருங்க, 2.25 மீட்டர் உங்களுக்கு ஷால் வந்துடும். பியூர் காட்டன்ல. எம் சைஸ் மட்டும்தான் இருக்கு இதுல.
டாப் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒன்லி எம் சைஸ் மட்டும்தான் இது. எக்ஸல் சைஸ் ஒன்று இருக்கு உங்களுக்கு, எம் சைஸ் ஒன்று, எக்ஸல் சைஸ்ல ஒன்று இருக்கு. எக்ஸல் ஒன்று, எம் சைஸ் ஒன்று இருக்கு. ரெண்டே ரெண்டு சைஸ் மட்டும்தாங்க இதில் அவைலபிள். ஒன்லி 600 மட்டும்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் செட்டுங்க. நல்லா கிராண்டா இருக்கு பாருங்க. பேண்ட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல் லைனிங்கோட வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் லைனிங்கோட உங்களுக்கு பேண்ட் வந்துடும். செம்மையான கலெக்ஷன் வித் இன்டர்லாக் ஸ்டிச்சோட வந்துடும். அவ்வளோ அழகான கலெக்ஷனுங்க. ஷால் பாருங்க, எவ்வளோ பெரிய ஷால் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்லி 650, 650 ரூபாய் மட்டும்தான். ஆஃபருக்கான பிரைஸ் எல்லாமே வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு ஒன்லி 650 ரூபாய் மட்டும்தான். ரொம்பவே கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஆஃபர்ல. டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா எல் சைஸ். எல் சைஸ் உங்களுக்கு நல்லா கிராண்ட் கிராண்ட் மாடல், செம்மையான கலெக்ஷன். ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா செல்ஃப் பிரிண்ட் ஷால், ஆர்கன் ஷால்ல செல்ஃப் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் ஒன்லி உங்களுக்கு 750 ரூபாய் மட்டும்தாங்க. 750 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன், நல்லா ஃபங்க்ஷன் வியருக்கு எல் சைஸ்க்கான கலெக்ஷன் வந்துருது பாருங்க. செம்ம அழகான யூனிக் கலெக்ஷனுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சிருக்காங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல் சைஸ்க்கான சைஸ் மட்டும். இது உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தாங்க. உங்களுக்கு நல்லா கிராண்டான உங்களுக்கு பியூர் காட்டன்ல வித் உங்களுக்கு லைனிங்கோட வந்துருது. இன்டர்லாக் ஸ்டிச் லைனிங் எல்லாமே வந்துரும். இதோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 600 மட்டும்தாங்க. 600 ரூபாய் மட்டும்தான். ஒன்லி 600 ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க பிடிச்சிருக்கவங்க ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம யூனிக் கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க ஆஃபரை. இதோட சைஸ் பார்த்தோம்னா எக்ஸலுங்க. எக்ஸல் சைஸ்ல 600 ஒன்லி. சேம் அதே மாடல் அதே ரேட்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். நல்ல ஒரு பாதாம் எல்லோ கலருங்க. செமையா இருக்கு பாருங்க. பேண்ட்லயும் நல்லா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் வந்துரும். ரொம்பவே யூனிக் ஸ்டைலுங்க. அழகான கலெக்ஷன். செமி பிளாசோவாட்ட வந்துரும் உங்களுக்கு. இன்னும் நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அட்ராக்ஷனான கலெக்ஷனுங்க. ஒன்லி எக்ஸல் சைஸ் மட்டும்தான் இது. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு வித் ஷாலு வித் பேண்ட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. யூனிக் கலெக்ஷனுங்க. இதோட பிரைஸ் பாயிண்ட் ஒன்லி 750 மட்டும்தாங்க. ஒன்லி 750க்கு எவ்வளோ அழகான கலெக்ஷன் பாருங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ்ல அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. டபுள் எக்ஸல் சைஸ்ல இது கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸல் சைஸ்ல உங்களுக்கு இது போடலாம். செம்ம யூனிக் பீஸுங்க. டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் மட்டும் தாங்க 500 ருபீஸ். ஆஃபர் ரேட் உங்களுக்கு 500 ஒன்லி. 500 ரூபாய்க்கு வித் ஷாலு பேண்ட்டு உங்களுக்கு டாப்போட வந்துடும். ஒன்லி எக்ஸல் சைஸ் மட்டும் தாங்க 500 ருபீஸ். காட்டுறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தாங்க இருக்கு. டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் ப்ரைஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்க பாருங்க, உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ்ல செம்மையா இருக்கும் உங்களுக்கு.
பேண்ட் உங்களுக்கு வித் காட்டன் ஷால், உங்களுக்கு 2 மீட்டருக்கான காட்டன் ஷால் வந்துடும். பாருங்க, உங்களுக்கு நல்லா 2 மீட்டருக்கான காட்டன் ஷால் வந்துருது. பியூர் காட்டனுங்க. டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டன்ல செம்ம யூனிக்காக இருக்கு. கிராண்டான கலெக்ஷனுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்கான சைஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸ்எல்கான சைஸ். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்லி 650 மட்டும்தான். ஒன்லி 650 மட்டும்தான். இந்த ரேட்டு கண்டிப்பாக நம்ம எடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பியூர் காட்டன்ல இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாப் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன். நெக் போர்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் சீக்வன்ஸ் இருக்கு, எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா அட்ராக்ஷனா இருக்கக்கூடிய இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்குங்க கலெக்ஷன் பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 650 மட்டும் தாங்க. 650 ரூபா மட்டும் தான். உங்களுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஜரி ஒர்க்கோட செம பெரிய ஷாலுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனுங்க. வித் பாட்டமோட வந்துரும் உங்களுக்கு. டாப் டபுள் எக்ஸ்எல்கான சைஸுங்க. ரொம்ப அழகான ஸ்டைல்ல இருக்கு பாருங்க. ஒன்லி 650 மட்டும்தான். நான் உங்களுக்கு எக்ஸல் சைஸ் தாங்க. எக்ஸல் சைஸ்க்கான மாடல் இது. உங்களுக்கு ஷாலு, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேண்ட்டும் வந்துடும். இதோட ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்லி 500 மட்டும்தாங்க. இது எதெல்லாம் பிடிச்சிருக்கோ உங்களுக்கு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து நம்ம கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாடல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி 700 மட்டும்தான். நல்லா உங்களுக்கு செம்ம கிளாத்துங்க. வெயிலுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா ஃபுல் ஒர்க்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வித் பேண்ட் வந்துடும். உங்களுக்கு செமி பிளாசோ பேண்ட் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ்ல இருக்கு. ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் சீக்வன்ஸ், அப்புறம் நல்லா ஜெரி ஒர்க் கொடுத்து நல்லா பெரிய ஷாலாவே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம அழகான கலெக்ஷனுங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து நம்மள கீழே இருக்க வாட்ஸ்அப், நம்ம மேல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க டேரக்டா வாட்ஸ்அப் பண்ணிருங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.